இளம் ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் அவருக்கு ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சீக்கிரட்டான விஷயம். ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை சொன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப நடிகர் விஜய்க்கு டிஸ்டர்ப் பண்றாங்க, அரசு வந்து போய் துன்புறுத்துதுன்னா என்ன மாதிரி பிரச்சனையை எதிர்கொள்வாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். விஜய் வந்து பாரதிய ஜனதா தூண்டுதல்ல தான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, விஜய் யாருக்கு நாளைக்கு எதிராக அரசியல் பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக தான் அரசியல் பண்ணுவார். பாஜக கடுமையா இருக்குது, அதிமுக கொண்டாடுது, அதிமுக ஆமா திமுகவும் கொண்டாடுறாங்க.
ம். ஆமா, திமுகவும் கொண்டாடுது கொண்டாடுது.
ஆனா நீங்க விஜயை நீங்க ரோட்ல விட்டு பாருங்க, பிச்சை எடுத்துருவாங்க.
ஆமா
பாதுகாப்பெல்லாம் கொடுக்குமா, ஒருத்தன் கையை பிடிச்சு இழுப்பான், ஒருத்தன் முடிய பிடிச்சு இழுப்பான்.
ஆமா
விஜயாலெல்லாம் அதெல்லாம் சகிச்சுக்கவே முடியாது,
ஆமா. ரஜினிகாந்த் வாய்ஸ் போல இவர் வாய்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாரா?
எடுபடாது, எடுபடவே எடுபடாது.
எடுபடாது. வணக்கம். நடிகர் விஜய் கல்வி விருது நிகழ்ச்சியில வந்து அவர் வந்து நீட்டு தேர்வு பத்தி பேசினாரு. மாணவருடைய ஒவ்வொரு அணுகுமுறையெல்லாம் வந்து பேசின பிறகு அரசுக்கு ஆதரவா, அதாவது என்னன்னா மத்திய அரசு சொல்வதுக்கு பதிலாக ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தினாரு. எல்லாமே வந்து திமுகவால் விஜய் மிரட்டப்பட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேக கேள்வி எழுவுது. அது எந்த வகையில உண்மையா இருக்கா? அவர் உண்மையில மிரட்டுறதுக்கு பயப்படுவாரா இல்ல மிரட்டப்பட்டாரா?
இல்ல எனக்குமே அதை பார்க்கும்போது ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஒன்றிய அரசுங்கிறத வந்து திமுக அமைச்சர்கள், திமுக முன்னணி தலைவர்கள் சில நேரங்கள்ல மத்திய அரசுன்னு தான் சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா.
பேச்சு வாக்குல அவங்களுக்கு ஒன்றிய அரசுங்கிறது மனப்பாடம் ஆகல. ஆஹ் விஜய் பத்தி சொல்றதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தா எப்படி ஷூட்டிங்ல டைலாக் பேசுறாரோ அதே மாதிரிதான் பேசுறாருங்கிற, அது உண்மைதான்.
ம்
இன்னும் சொல்ல போனா இப்ப அவருக்கு ஆலோசகரா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் இப்ப வந்து சர்வீஸ்ல இருக்க இருக்கிற இரண்டு இளம் ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் அவருக்கு ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் சர்வீஸ்ல
ரொம்ப சீக்கிரட்டான விஷயம் இது. வந்து அவருடைய தரப்புல இருந்தே நமக்கு இந்த செய்தி ஊடகங்கள் தாண்டி அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா, அங்கிருந்து சொன்ன தகவல் எனக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கு இயல்பா தெரியும்ல திரு சகாயம் அவர்கள், அவங்களுக்கு எல்லாம் இப்ப நீங்க எல்லாம் சிஎம்மா வர்றதுக்கான ஒரு இதுக்குன்னு நம்ம ரஜினிகாந்த் உசுப்பேத்தன மாதிரி யாராவது ஐஏஎஸ் அதிகாரிகள் நானும் தேடிட்டு இருக்கேன், அந்த கொஞ்சம் ஏதாவது ஒரு குழு கொடுங்க நாங்க கண்டுபிடிச்சிடறோம் அப்படின்னு.
ஆமா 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 ஆமா.
இல்ல இல்ல கொஞ்சம் பொறுங்க நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப இந்த ஒன்றிய அரசுங்கிறது யோசிக்காம அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. ரெண்டாவது, நிறைய பேர் இப்ப அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் விஜயினுடைய ஆதரவு நிலை நான் இருக்கேன் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, நான் சினிமாவில நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதை தான் மட்டும்தான் நான் அடிப்படையா வச்சுக்கிட்டு நான் அவருக்கு ஆதரவா பேசுறதெல்லாம் இருக்கேன். என்ன காரணம்னா, ஒரு படத்துல அவர் நடிச்சாருன்னா இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், இருநூறு கோடியில இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஜாஸ்தியா கிடைக்கும்.
ஜாஸ்தியே கிடைக்கும்.
அப்ப நான் ஒரு வருஷத்துல அவர் குறைஞ்சது ரெண்டு படம் நடிச்சா கூட ஐநூறு கோடி ரூபாய். இன்னைக்கு உச்சபட்ச நடிகர் வசூல்ல அவர் தான் ஆமா, அதை விட்டுட்டு வரேன்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம்.
நம்பர் ஒன் அவர் தான்.
இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னதே கிடையாது. எந்தெந்த நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாங்க, அரசியலுக்கு வராங்க.
எல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆன பிறகுதான் அரசியலுக்கு வந்தாங்க.
ஆமா, ஐம்பது வயசுல உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர் வந்து இத சொல்றாருங்கிறத நான் வந்து சாதாரணமா பார்க்கல. என்னதான் நீங்க வந்து இது டிராமா, அவர் அரசியல்ல தொடர்ந்து நீடிக்க மாட்டேன் எதை சொன்னாலுமே சரிங்க, இந்த ஒரு வார்த்தையை அவர் உண்மையா சொல்லியிருக்கார் அப்படின்னு இருந்தா அதை வச்சுதான் நம்ம அரசியல் எடை போடணும். நாம அடுத்தது வந்துருவோம் ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை சொன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். கண்ணு முன்னால உதாரணம் நம்ம நடிகர் விஜயகாந்தனுடைய ஆஹ் திருமண மண்டபம் இடிச்சதுங்கிறதுனாலே தெரியும்.
கண்டிப்பா திருமணம் ஆயிட்டு
நீங்க எவ்வளவு நாளும் நீங்க நெருக்கடி கொடுக்கலாம். நம்ம இருக்கிற இடத்த அவரு நீலாங்கரையில அவருடைய பங்களாவை இடிச்சாங்க, இடிக்கிறதெல்லாம் வேணாங்க, போய் அளக்க ஆரம்பிச்சாவே எவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு தெரியும்.
நீலாங்கரையில இருக்காரு. கண்டிப்பா.
சாதாரணமா ஒரு ஒரு உதாரணத்தை சொல்றேன். சேலம் மாடர்ன் தியேட்டர், அது ஒண்ணுமே கிடையாது, வெறும் நுழைவு வாயிலுங்க அது.
ஆஹ் சில ஆமா
நீங்க அங்க போயிருந்தீங்க, ஏன்னா நான் சேலங்கிறதுனால நான் அடிக்கடி போகும்போது வெறும் நுழைவு வாயில் அது. அதுக்கு பின்னால இருக்கிறதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸா மாறிடுச்சு, அது வீட்டு மனைகள் இருக்கிற இடமா மாறிடுச்சு. அதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் ஆச்சு.
ஆமா ஆமா
சிஎம்ஏ வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி ஆச்சு இல்லையா?
ஆமா
அப்ப நடிகர் விஜய்க்கு டிஸ்டர்ப் பண்றாங்க, அரசு வந்து போய் துன்புறுத்துதுன்னா என்ன மாதிரி பிரச்சனையை எதிர்கொள்வாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒன்றிய அரசுங்கிறது அவர் சொல்றது நான் எப்படி பாக்குறேன்னா, போன கூட்டத்துல அவர் என்ன பேசினாருன்னா, கள்ளச்சாராயத்துல இந்த அரசு தடுக்க நவரி தடுக்க வந்து தவறிட்டது, அரசுடைய தோல்விங்கிற மாதிரி அவர் பொருள்பட பேசினார்.
ஆமா
அவருக்கு யாராவது சொல்லியிருப்பாங்க, நீங்க இங்க மாநில அரசை தொட்டுட்டீங்க, மத்திய அரசை தொடலன்னா உங்களை பாரதிய ஜனதாவுடைய பி டீம்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு அவருக்கு யாருக்காவது ஆலோசனை சொல்லியிருக்கலாம்.
பி டீம் சொல்லிடுவாங்க.
அதன் அடிப்படையில அவர் பேசியிருக்கலாம். இதை நான் ஏன் எனக்கு எனக்கும் இந்த எண்ணம் ஏன் வருதுன்னா, நம்ம திருச்சி சூர்யா இன்னைக்கு வந்து பாஜகவை வந்து கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம் ஆமா,
அதான் அண்ணாமலைய கேசவ விநாயகத்தை அதை வந்து அவர் சொல்றதெல்லாம் கேட்டா ஆமா ரொம்ப ஆமா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
எல்லாம் பெரிய சிக்கல்ல வந்து மாட்டியிருக்காங்க, எங்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா
அவர் சொல்றது நம்ம உண்மைன்னு நம்புற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா தங்க கடத்தல் பாத்தீங்கன்னா விமான நிலையம் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமா, இப்போ சமீபத்துல
அப்ப மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற துறைகள்ல கூட பாரதிய ஜனதாவில ஒரு பொறுப்புல இருக்கவங்க எவ்வளவு எல்லாம் ஊடுருவ முடியுங்கிற போது அப்ப அவரு சொல்றாரு, விஜய் வந்து பாரதிய ஜனதா தூண்டுதல்ல தான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவரு பேசுற இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை மத்திய அரசை பாதிக்காதா அப்படிங்கும் போது உடனே இன்னொரு உதாரணம் காட்டுறாங்க.
ம்
சீமானும் வந்து பாஜகவை தான் எதிர்க்கிறாரு, ஆனா அவருமே பாஜக பின்னணியில இருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு பி டீம் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க.
நிறைய பேர் வந்து பி டீம் தானே சொல்லுவாங்க, ஆமா
எப்படா இதெல்லாம் நடக்குது? பாஜக அரசை அவங்க வந்து கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. விஜயும் சரி ஒன்றிய அரசுன்னு சொல்ற வார்த்தை நீங்க வேற எந்த காரணமும் சொல்ல வேணாங்க.
ஆமா,
பிரதமர் மோடியை ராகுல் காந்தி விமர்சனம் மாதிரி எல்லாம் கூட பண்ண தேவையில்ல.
ஒன்றிய அரசு சொன்னாலே போதும்.
ஆமா, ஒன்றிய அரசுங்கிறது கிட்டத்தட்ட அது ஏன்னா எனக்குமே கூட அது உடன்பாடு இல்லை.
இல்ல அது வந்து உண்மையில வந்து என்னன்னா அது ஒரு கேவலப்படுத்தமான ஒரு வார்த்தை தானே.
இல்ல ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி வார்த்தை தான். நான் என்ன சொல்றேன், மத்திய அரசுங்கிறத கூட சென்ட்ரல் கவர்மெண்ட், நம்ம இந்தியாவில இருக்கிறவங்க தான் தெரியும். அது இந்திய அரசு, இந்தியாவுக்குள்ள இருக்கிறவங்க, இந்திய அரசு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, தமிழ்நாடு அரசு, அதுதான் வந்து அது அந்த சொற்றொடர் அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
நமக்கு ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம்.
ம்
மத்திய பாஜக அரசின் மீது நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் எனக்கு இருக்கு.
நிச்சயமா.
ஆனா ஆஹ் சொல்ற வார்த்தைகள் வந்து இன்னைக்கு இந்த அரசாங்கம் மாறும், நாளைக்கு வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வரலாம், நாளைக்கு கூட்டணி அமைச்சர்கள் வரலாம். ஆனா நம்ம மத்திய அரச இந்திய அரசை எப்படி சொல்லணும்னா அதுக்கு ஒரு நடைமுறை இருக்கு. இங்க வந்துருவோம், ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு இவர் வந்து நீங்க இன்னைக்கு வந்து அவர் பாஜக பி டீம் இல்லைங்கிறத ஆஹ் வெளிப்படுத்துறதுக்காக சொன்னாரு அப்படின்னு. ஆனா இவங்க பாஜக பின்னணியில தான் இவர் இருக்காருங்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே திமுக ஆட்சி வரவே கூடாது, திமுக மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடாதுங்கிறத ஒரே ஒரு ஆமா ஒரே ஒரு குறிக்கோள் தான் யாருக்கு, மத்தியில இருக்க பாஜகவுக்கு, குறிப்பா பிரதமர் மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் இருக்கிற எண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வரக்கூடாது.
உறுதியா இருக்காங்க. அமித்ஷா
சரி, திமுக வரக்கூடாது, இன்னொரு அதிமுக வரலாமா? அதிமுகவும் வரக்கூடாது. திராவிட ஆட்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வைக்கணுங்கிறதுல குறியா இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க எங்களை கூட பேசிக்காங்க, மத்திய பாஜக அரசை பேசுங்க, இந்துத்துவாவை பத்தி பேசுங்க, எதனாலும் பேசுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த இரண்டு கழகங்களுடைய ஆட்சி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
எதை வேணா பேசுங்க.
அப்படிங்கிறாங்க. அந்த பாயிண்ட்ல இருந்துகிட்டு அவங்களுடைய எண்ண ஓட்டத்துல அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா விஜய் யாருக்கு நாளைக்கு எதிராக அரசியல் பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக தான் அரசியல் பண்ணுவார். கண்டிப்பா அவரு அவருடைய அவருடைய கூட நலம் இருக்கு, நிக்க முடியும்.
அப்படி பண்ணாதான் அவர் அரசியல் நிக்க முடியும்.
ஆளுங்கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டு. சரி, ஆளுங்கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டுல இன்னைக்கு யாரெல்லாம் இருக்காங்க பாத்தீங்கன்னா சீமான் இருக்காரு. அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, தம்பி நான் சொல்றதை கேட்பாரு, பாச மலர்கள் மாதிரி நான் சொன்னாதான்
ஆமா ஆமா இருக்காரு. ஆனா வந்து என்ன என்ன நான் என்ன நினைக்கிறேன்னா நிச்சயமா வந்து சீமானை வந்து விஜய் சேர்த்துக்க மாட்டார்.
இல்ல. இங்க என்னன்னா அவரு எனக்கு எப்படி பாரதிய ஜனதா பாஜக மேலிட தலைவர்கள் எப்படி வந்து திமுக ஆட்சி முற்றுப்புள்ளி வைக்கணும், இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறுல திமுக வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு முற்றுப்புள்ளிக்கு வைக்கணும்னு அவங்க எப்படி உறுதியா இருக்காங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுல சில இயக்கங்கள் வந்து அதுல உறுதியா இருக்கு.
ம் ம் ம்.
இந்த கழக ஆட்சி, ஏன்னா அதிமுக கொஞ்சம் கலகலத்து போயிடுச்சு.
ஆமா.
அதிமுகவை நீங்க கூட்டணி அமைச்சரவைக்கு கூட கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி, துணை முதல்வருங்கிற மாதிரி கூட கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டம்லாம் இன்னைக்கு நிறைய இங்க இருக்க மாநில கட்சிகளுக்கு இருக்கு.
ம்.
ஆனா விஜயினுடைய நோக்கம் தொடர்ந்து அவர் அரசியல்ல நீடிப்பாராங்கிறதே எனக்கு சந்தேகமா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்தாருன்னா அவரு தனித்து போட்டினா, அவர் தனித்து போட்டின்னு அறிவிச்சிட்டாருன்னா சீமானும் தனித்து போட்டி நிலைமைக்கு தான் வருவாரு. அவர் யாரு கூடயும் கூட்டணி சேர முடியாது. அப்ப அதிமுக ஏதாவது ஒரு கூட்டணியில சேருது அல்லது பாஜகவுடைய ஒரு கூட்டணியில, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது இன்னைக்கு நிறைய காலம் இருக்கு, இடைவெளி நிறைய இருக்கு.
இருக்கு.
அப்ப நீங்க இதுல போய் இன்னைக்கு வந்து நம்ம எந்த கணக்கீடும் செய்ய முடியாது.
ஆமா.
அப்ப எல்லாரும் தனித்தனி அணியில் வந்துட்டா, என்கிட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாலேயே ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆபீசர் சொன்னாரு, மீண்டும் திமுக ஆட்சி தான் வருங்கிறாங்க. அப்ப தனித்தனி ஆட்சி அப்படின்னா திமுக கூட்டணி வலுவா இருக்கும்.
இல்ல அது
இதே வந்து வாக்கு சதவீதத்தோட அவங்க வந்து மீண்டும் வந்து அந்த இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் பதிவாச்சு இல்லைங்களா, அந்த வாக்கு அடிப்படையில வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா மீண்டும் திமுக ஆட்சி வந்துடும், திமுக ஆட்சியை நீங்க வந்து தகர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க.
ஆமா அதே
விஜய்க்கு நீங்க இன்னும் காலங்கள் இருக்கு. அவர் என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள் வராரு, அவர் இன்னைக்கு வந்து திமுக எதிராக சொன்ன உடனே நீங்க விஜய் ஒன்றியம் அப்படின்னு சொல்ற வார்த்தையை பார்த்த அடுத்த நிமிஷம் நீங்க ட்விட்டர் மாதிரி சமூக ஊடகங்கள்ல வாட்ஸ்அப் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா யார் யாரு வந்து அவரை எதிர்க்கிறாங்க, யார் யாரு ஆதரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பாஜக கடுமையா இருக்குது, அதிமுக கொண்டாடுது, அதிமுக ஆமா திமுகவும் கொண்டாடுறாங்க.
ம். ஆமா, திமுகவும் கொண்டாடுது கொண்டாடுது.
திமுக வந்து இரண்டாம் கட்ட நிலையில இருக்காங்க, அதிமுக முதல் கட்டத்துல இருக்கு.
ஆமா.
ஏன்னா அவங்க ஒன்றிய அரசுங்கிற அந்த வார்த்தைய பிடிச்சுக்கிட்டு தான் வந்து அரசியல் நடத்துவாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா முதல் மாணவர்கள் கூட்டத்துல அவர் நட பேசலாத, இரண்டாவது கூட்டத்துல பேசுறாரு.
ம்.
இந்த இடைவெளியிலேயே அவர்கிட்ட வேற மாற்றம் வருது. அப்படியே டோட்டல் எகனிஸ்டா அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போறாரு, மத்திய பாஜக அரசுக்கு எதிராக போறாரு. ஏன் இவரு அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்லயோ அல்லது ஒரு மாசத்துலயோ மீண்டும் திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்ல மாட்டாருங்கிறதுல எந்தவித
ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. இல்ல, இன்னொரு ஒரு விஷயம் நீங்க யோசனை பண்ணணும். அதாவது வந்து விஜய் வந்து நீங்க சொன்னா போல வரமாட்டாருன்னு நினைச்சுன்னா இதே போல வருஷத்துக்கு ஒரு முறை மாணவர்கள் இது மட்டும் கொடுத்தா அவர் அரசியலுக்கு வரதுக்கான வாய்ப்பே இல்லை. எம்ஜிஆரை போல அதிரடியா வந்து அரசியல வந்து மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க சொன்ன போல இருபத்தி ஆறுல அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த திமுக அதாவது திராவிட கட்சிகள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அவர் அமைதியா இருக்கிறது வந்து உண்மையில அது சந்தேக கேள்வி தானே அது.
இல்ல நீங்க நீங்க எம்ஜிஆர் உதாரணப்படுத்துறீங்க, விஜயகாந்த உதாரணப்படுத்தணும்னா இவங்கெல்லாம் வந்து மக்களோட நெருங்கி போகிறதுக்கு விரும்பினவங்க.
ம். ஆமா.
அதாவது உளப்பூர்வமா மக்களோட நம்ம வாழணும், மக்கள் என்ன சொல்றாங்கிறத. ஆனா நீங்க விஜய நீங்க ரோட்ல விட்டு பாருங்க, பிச்சை எடுத்துருவாங்க.
ஆமா.
அவர் வந்து சாதாரணமா வந்து மக்கள்கிட்ட நெருங்கவே முடியாது.
ஆமா.
என்ன காரணம்னா திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பே கிடைக்காது.
கிடைக்காது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கிற அன்னைக்குன்னு கூட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசின் கண்ட்ரோல்ல தான் வந்து காவல்துறை இருக்கும். அப்ப இவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவே மாட்டாங்க.
ஆமா, நிச்சயமா கிடையாது.
நடிகர் ரஜினிகாந்த் ஏங்க பயந்தாரு? ஏன் வந்து மக்கள்கிட்ட நான் போக மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு என்ன பயம்?
மக்கள் வந்து அப்படியே குமிஞ்சாங்கன்னு வச்சுக்காங்க, எங்க இருக்காருன்னே கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, அவரு எதுவுமே பண்ண முடியாது.
பாதுகாப்பெல்லாம் கொடுக்கணும். ஒருத்தன் கையை பிடிச்சு இழுப்பான், ஒருத்தன் முடிய பிடிச்சு இழுப்பான்.
ஆமா
விஜயாலெல்லாம் அதெல்லாம் சகிச்சுக்கவே முடியாது.
ஆமா,
அவர் மக்கள்கிட்ட நெருங்கி போய் நீங்க எந்த நிகழ்ச்சி இது வரைக்கும் பார்க்க முடியாது. அவரு நேத்து அந்த நீங்க கடைசி நிறைவு பெற்ற போது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகள், சாரி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு, அந்த பரிசளிப்பு விழாவுக்கு எவ்வளவு உழைச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
வெற்றி நிர்வாகி. கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நீங்க நிறைய நிகழ்ச்சி நடத்துறீங்க.
ஆமா,
ஒரு நிகழ்ச்சி நீங்க நடத்துற நிகழ்ச்சி எல்லாம் மூன்று மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம் தான் இருக்கும்.
அவ்வளவுதான்.
ஆனா அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் நடத்துறதுக்கு, ஆமா திட்டமிடுதல்.
நல்ல திட்டமிடுதல். ஆமா
அவங்க கடைசியா நிகழ்ச்சி முடிஞ்ச விட்டு அவரோட ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவ்வளவு வேகமா வராங்க. இந்த பக்கம் ஒரு பத்து பேர், இந்த பக்கம் பத்து பேர், ஒரு போட்டோ எடுத்துட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு.
ஆமா,
அப்ப அந்த நிர்வாகியுடைய உணர்வுகள் அவர்களுக்கு தெரியல. அவருக்கு இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இதே நீங்க நம்ம முன்னாள் தலைவர்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் இருக்கட்டும், அல்லது தோல் மூட்டை கையில் போட்டு வரும், உங்களுடைய பிரச்சனை என்னப்பா, உனக்கு எல்லாம் பாதுகாப்பா நீங்க போறதுக்கு வாகனங்கள் இருக்கா, சாப்பிட்டீங்களா இப்படின்னு.
தோள் மேல கை போட்டு போயிரு. மக்களோட மக்கள் வாழ்ந்த தலைவர்கள்.
ஆமா, அப்படி அந்த எண்ணம் இருக்கும். இவருக்கு அந்த அரசியல் பக்குவம் கிடையாது, மக்களோட பழகுன அந்த ஒரு உணர்வும் கிடையாது இவருக்கு.
ம்
இவரு ரசிகர்கள் கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் கூட அவரை பாதுகாப்பா வச்சிருக்காது. அதனால இருபத்தி ஆறுல இவர் தனி கட்சி அமைச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் வேட்பாளர்களை நீங்க நிறுத்தி பிரச்சாரத்துக்கு போறதுங்கிறது எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம, மத்திய பாஜக அரசு மாதிரி அல்லது வேற ஒரு எதிர்கட்சிகளுடைய அரவணைப்பு இல்லாம இவர் தனித்து வந்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கவே முடியாது.
ம்
இன்னைக்கு இருக்கிற அவருடைய அமைப்புகள்ல புஸ்ஸி ஆனந்துங்க எவ்வளவு உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைச்சிருன்றீங்க, அவர்கிட்டயே காலில் விழுவுறாங்க.
ம் ம்
அப்ப ஒரு பத்து பேர் காலில் விழுந்தா காலில் விழுவுறவங்க எல்லாம் வெறும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்க மாட்டான்.
கண்டிப்பா.
அவர் அவனையாவது வந்து சிக்கல் பண்ணிருப்பார், டக்குன்னு இழுத்து விட்டாருன்னு வச்சுக்காங்க, கீழே விழுந்துருவாரு.
ஏதாவது ஆமா ஆமா.
சோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நகைச்சுவை நகைச்சுவைக்காக சொல்லல. நான்லாம் தேர்தல் காலங்கள்ல நிறைய பேரை பார்த்திருக்கேன்.
ம்
ஒரு மாவட்ட அமைச்சரையே ஒருத்தன் இந்த பக்கம் இருப்பான், கூட்டத்துல யாரு நீங்க நிறைய நடிகைகள்லாம் நீங்க கூட்டத்துல போய் எவ்வளவு சிரமப்பட்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும். ஆமா.
அப்ப என்ன ஆகுன்னா இந்த மாதிரி வந்து அவர் வந்து எந்த பின்புலமும் இல்லாம, நான் சொல்றேன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவர் சொல்ற மாதிரி திமுக ஆட்சி வரக்கூடாது, பாஜக மேலிடம் இவரை பயன்படுத்திக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு கூட்டணியில இணைந்துதான் வந்து திமுகவுக்கு எதிரான நிலையில நிற்பார் அப்படிங்கிறத நான் வந்து உறுதியா நம்புறேன்.
அதே போல ரஜினிகாந்த் வாய்ஸ் போல இவர் வாய்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாரா?
எடுபடாது, எடுபடவே எடுபடாது.
எடுபடாது, ரஜினிகாந்த் மூப்பனார் கலைஞர் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய அந்த பாஷா படம் வந்த பிறகு பாத்தீங்கன்னு வச்சு அவ்வளவு பேர் எழுச்சி திமுக ஆட்சிக்கு வந்தது காரணமே வந்து ரஜினிகாந்த் கூட சொல்லுவாங்க.
ரஜினிகாந்துடைய அந்த ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் தேர்தல்களை பார்த்து பார்த்து வந்தவங்க.
ஆமா. ம் ஆமா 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 ஆமா
தொண்ணூத்தி ஆறுல இருந்து அவர் நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், அரசியல் கட்சி இந்த தடவை தேர்தல் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினைந்து தேர்தல்கள் பார்த்திருப்பாங்க. ஏன்னா எல்லாம் இப்ப ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு வந்திருப்பாங்க, ரிட்டையர்டா இருப்பாங்க.
ஆமா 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 எல்லாமே ரிட்டையர்டு தான்.
ஆனா இவருடைய ரசிகர்கள் கூட்டங்கிறது பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தி அஞ்சுக்குள்ளதான் இருக்கு.
பதினஞ்சு வயசுல இருந்து பிறக்கிற நல்லா விவரம் தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச கூட கூட விஜய் அப்படின்னு சொல்லிதான் பேசப்படுகிறது.
ஆஹ் பதினஞ்சு வயசுல இருந்து நீங்க அந்த ஒரு பேட்டியை பார்த்தங்க, ஒரு மாணவி பரிசு வாங்குறாங்க. அந்த மாணவி நான் விஜய் கிட்ட வந்து பரிசு வாங்கணும்னு ஆர்வமா இல்ல, எங்க அம்மா விருப்பப்பட்டாங்க, அதுக்காக நான் கஷ்டப்பட்டு படிச்சு இன்னைக்கு பரிசு வாங்க வந்திருக்கேன், எங்க அம்மா விருப்பத்தை நான் பூர்த்தி செஞ்சிருக்கேன்னு ஒரு மாணவி சொல்றாங்க.
ஆஹ் ஆமா ஆமா
அப்ப மாணவிகள் வந்தவங்க அத்தனை பேருமே விஜய் மேல வந்து அபரிதமான ஒரு மதிப்பு வச்சிருந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா நீங்க மைக்கு நீட்டுறீங்க, மைக்கு நீட்டுறதுனால அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறாங்க.
ம்
சில மாணவிகள் பாத்தீங்கன்னா ஒதுங்கி நிக்கிறாங்க, அவர் அரவணைக்கிறாரு, அதுலயே கொஞ்சம் கூச்சம் பட்டுற மாதிரி ஒதுங்கி நிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மாணவர் சிரமம்.
அப்ப ஒரு இருபது சதவீதம்னே வச்சுக்காங்க, அந்த வந்த கூட்டத்துல இருபது சதவீதம் மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு விஜய் வந்து ஒரு பிரம்மாண்டமா தெரியல, ஒரு கவர்ச்சிகரமான தலைவரா தெரியலன்னா நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க மக்களை நீங்க கணக்கு கணக்கிட்டீங்கன்னு வச்சுக்காங்க, வாக்காளர்கிட்ட கணக்கிட்டீங்கன்னா இவருக்கு எப்படி அபரிதமான ஒரு ஆதரவு கிடைச்சிரும்.
ம் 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 ம்
உதயசூரியன் சின்னத்துக்கு போடுறவங்க உதயசூரியன் சின்னத்துக்கு தாங்க போடுவாங்க, ரெட்டலைக்கு போடுறவங்க ரெட்டலைக்கு தான் போடுவாங்க.
ரெட்டலைக்கு போறோம். ம்
அதே மாதிரி சீமானை வந்து ஒரு எட்டு சதவீதம் பத்து சதவீதம் வச்சிருக்காங்க.
ம்
மித்தபடி இந்த பாஜக பாமக இவங்கெல்லாம் வச்சிருக்க சதவீதத்தை தாண்டி நீங்க ஒரு புதிய வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்க்கணும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ம் ம்
திமுக மேல இருக்க அதிருப்தியோ அல்லது அதிமுக மேல இருக்க அதிருப்தியோ அப்படியே சரிஞ்சு வந்துடாது.
ம் நிச்சயமா
கிட்டத்தட்ட நீங்க சீமான் வாங்கின வாக்கு சதவீதத்தை தாண்டறதே வந்து தனித்து விஜய் போட்டிட்டா கிடைக்குமாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சந்தேகமா இருக்கு.
ம் நிச்சயமா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க சொன்ன போல வந்து விஜய் அவர்கள் வந்து அதிரடியா அரசியல் களத்துல இறங்கினா மட்டும்தான் வந்து இருபத்தி ஆறுல வந்து பேர் சொல்ற அளவுக்கு வந்து மக்களிடம் போய் சேருவார். அதே போல வந்து ரசிகர்கள் மட்டும் நம்பாமல் பொதுமக்களோடு பொதுமக்களாக அவருடைய பிரச்சனையில் களத்தில் இறங்கி போராடினால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓரளவுக்கு வாக்கு வாங்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் கூட்டணியோடு அமைத்தால் மட்டும்தான் அவர் ஆட்சிக்கு வருவார் என்று ஆணித்தரமா நீங்க சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் ஜெயிப்பாரா இல்ல சினிமா ஃபீல்டோட்டு போறாரான்னு பார்ப்போம்.
நன்றி.
நன்றி. வணக்கம்.